வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
எண்ணி மறைந்து அவளது மருகலை விரட்டியடித்தது. தன் தாயின் மடிமேல் படுத்தபடி நித்திலா முறுக்கை கொறித்து கொண்டிருக்க அவளது காலோ அவளது தந்தையின் மடியின் மேல் இருந்தது. இதமாக அவள் காலை பிடித்து விட்டபடியே மகளிடம் கதை பேசிக் கொண்டிருந்தார் கிருஷ்ணன். இவ்வளவு நாள் பிரிவை இருவரிடமும் செல்லம் கொஞ்சியபடி தீர்த்து கொண்டிருந்தாள் நித்திலா. அப்பொழுது பார்த்து அவளது செல்போன் ஒலிக்க முதல் முறையாக சிறிது எரிச்சல் எட்டி பார்த்தது நித்திலாவிற்கு. ஆது ஏன் இப்படி பண்றாரு? என் பேரண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. இங்க வந்தும் எப்ப பாரு அவரு கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மனதிற்குள் சலித்தவள் அவனது அழைப்பை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாள். மீண்டும் மீண்டும் ஃபோன் அலறிக்கொண்டே இருக்கவும் அவளது தந்தை, ஏதாவது முக்கியமான ஃபோன் காலாய் இருக்க போகுதுமா, போய் எடுத்து பேசு என்று கூற, அப்படி என்னதான் முக்கியமான விஷயமோ, என் பொண்ணு கூட நிம்மதியா பேசவே முடியல புலம்பியபடியே எழுந்து சென்று விட்டார் மீனாட்சி. எரிச்சலுடன் தனது அறைக்கு வந்தவள் அலறிக்கொண்டிருந்த ஃபோனை எடுத்து காதில் வைத்தபடி, எதுக்கு அது இப்படி ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? என் அம்மா அப்பா கூட முழுசா கொஞ்ச நேரம் சேர்ந்த மாதிரி பேசக்கூட முடியல. பேச ஆரம்பிச்ச உடனே உங்க ஃபோன் கால் வந்துடுது. சற்று எரிச்சலுடன் அவள் கூற அடுத்த நொடி அவன் பட்டென்று ஃபோனை வைத்து விட்டான். கொய் என்ற சத்தம்தான் நித்திலாவின் காதில் விழுந்தது. அந்த அளவிற்கு கோபமாய் அவன் ஃபோனை வைத்திருந்தான். போச்சு, கோபம் வந்துடுச்சு போல எண்ணியபடியே அவள் மீண்டும் அவனுக்கு முயற்சி செய்ய அவன் எடுக்கவில்லை. ஐயோ, அவருக்கு பொறுமையா எடுத்து சொல்லி இருக்கணும். இப்படி எரிந்து விழுந்திருக்க கூடாது. இவரை எப்ப எப்படி சமாதானப்படுத்துறது? காதல் கொண்ட மனம் அவன் மீது சற்று முன்பு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபத்தை ஒதுக்கிவிட்டு அவன் கோபத்தை போக்க விழைந்தது. மீண்டும் மீண்டும் அவள் முயற்சித்து கொண்டிருந்தாளே தவிர அவன் போனை எடுத்த பாடாக இல்லை. இவள் அனுப்பிய சாரி ஆது என்ற குறுந்தகவலுக்கும் எந்த பதிலும் இல்லை. மதியம் வரை பொறுத்து பார்த்தவள் அதற்கு மேல் முடியாமல் சென்னை கிளம்புவதற்கு தயாரானாள். அவள் அம்மாவிடம் கூறியதற்கு, திங்கக்கிழமையும் லீவ் போட்டிருக்கேன்னு தானே சொன்ன, இப்போ எதுக்கு கிளம்புற? அவர் குரலில் மகளை பிரிய போகும் வருத்தம் தெரிந்தது. ஒரு முக்கியமான வேலை வந்துடுச்சுமா என்று இவள் முணுமுணுக்க, அப்படி என்னதான் வேலையோ, லீவ் நாளில் கூட உன் கூட நிம்மதியாக உட்கார்ந்து பேச முடியல, ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு வேலைக்கு நீ போகணும்னு அவசியமே இல்லை, பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு வந்து சேரு. மகளிடம் மனம் விட்டு பேசக்கூட முடியாத ஆதங்கத்தில் ஒரு தாயாய் அவர் புலம்ப கிருஷ்ணன் தான் அவரை சமாதானப்படுத்தி மகளை அனுப்பி வைத்தார்.
சென்னை செல்லும் பேருந்தில் அமர்ந்திருந்தவளின் மனம் தவித்து கொண்டிருந்தது. காதலுக்கும் பெற்றவர்களின் பாசத்திற்கும் இடையில் அல்லாட ஆரம்பித்தது. ஆனால் இந்த போராட்டம் அனைத்தும் மறுநாள் ஆதித்யனை காணும் வரைதான் நீடித்தது. அவனை கண்ட அடுத்த நொடி அவளது மனம் நாய்க்குட்டியாய் சுருண்டு அவனது காதலுக்குள் சென்று அடைக்கலமாகிக் கொண்டது. அகம் தொட வருவான். எவனோ என் அகம் தொட்டு விட்டான். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. திங்கட்கிழமை காலை அறைக்குள் நுழைந்த நித்திலாவை ஆதித்யன் நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. அவள் சொன்ன குட் மார்னிங் ஆது என்றதற்கு கூட எந்த ஒரு பதிலும் இல்லை. கடினமான முகத்துடன் தனது லேப்டாப்பையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஐயோ, கோபத்தோட உச்சியில போய் உட்கார்ந்திருக்காரே, இவரை எப்படி சமாதானப்படுத்தி கீழே இறக்கி கொண்டு வர்றது? சிந்தனையுடன் தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தவளின் மனம் அந்த வேலையில் லயிக்கவில்லை. மெதுவாக அவனை ஏறிட்டவள், அது உங்களுக்காகத்தான் நான் லீவை கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கே வந்துட்டேன். ஆர்வமாக அவன் முகம் பார்த்து அவள் கூற அவனிடம் எந்த ஒரு பிரதிபலிப்பும் இல்லை. அவன் பாட்டுக்கு லேப்டாப்பை தட்டி கொண்டிருந்தான். மூச்சை இழுத்து விட்டவள் சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். வேலை விஷயமாக கூட தன்னிடம் பேச மறுப்பவனைக் கண்டு அவளுக்கு ஆயாசமாய் இருந்தது. ஒரு எல்லைக்கு மேல் அவனுடைய பாராமுகத்தை பொறுக்க முடியாமல், எதுக்கு ஆது இவ்வளவு கோபம் என்றாள் சற்று மனத்தாங்கலுடன். ம்ஹும். அவனிடம் அப்பொழுதும் பதிலில்லை. மருந்துக்கு கூட அவன் அவளை திரும்பி பார்க்கவில்லை. பொறுக்க முடியாமல் தனது இருக்கையிலிருந்து எழுந்து அவனருகே சென்றவள் கோபத்துடன் அவனது லேப்டாப்பை பிடுங்கி மூடி வைத்தாள். இப்ப எதுக்குடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் பேசுறதை தொல்லைன்னு சொன்னவள் தானே நீ? இப்ப எதுக்கு என் கூட பேசு பேசுன்னு நச்சரிச்சுக்கிட்டு இருக்க? அவன் சற்று காரமாகவே வினவ, நான் அப்படி பேசுனது தப்பு தான். அதே சமயம் நீங்க அப்படி பண்ணினதும் தப்பு தானே. எதுடி தப்பு? என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசுறது தப்பா? அவன் குரலில் இப்பொழுதும் கோபம் குறையவில்லை. இங்கே பாருங்க ஆது, நான் உங்களுடைய காதலி மட்டும் இல்லை, என் அம்மா அப்பாவுக்கு பொண்ணும் கூட. அவனுக்கு புரிய வைத்து விடும் வேகம் அவள் குரலில் இருந்தது. நான் இல்லைன்னு சொல்லலையே, எனக்கு காதலியா இருந்துட்டு உங்க அம்மா அப்பாவுக்கு பொண்ணா இருன்னு தான் நான் சொல்ல வர்றேன். உங்க அம்மா அப்பாவுக்கு பொண்ணா இருந்துட்டு எனக்கு பொண்டாட்டியா இருக்கலாம்னு நினைக்காதே. அவனிடம் அப்படி ஒரு அழுத்தம், ரௌத்திரம். அவன் பேச்சை கேட்டவளுக்கு ஏனோ தனக்கும் தன்னை பெற்றவர்களுக்கும் இடையில் ஒரு திரை விழுவதைப் போல் உணர்ந்தாள். அந்த திரையையும் அவன் வலுக்கட்டாயமாக ஏற்படுத்துவதைப் போல் அவள் மனதிற்கு தோன்றியது. குட் ஜோக் ஆது, என் அம்மா அப்பா இல்லாம நான் உங்களுக்கு கிடைச்சிட்டேனா? அவங்க இல்லாம என்னால் இந்த உலகத்திற்கு வந்திருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இருபத்தி ரெண்டு வருஷமா என்னை உயிருக்கு உயிரா வளர்த்தவங்க அவங்க. முதல்ல நான் அவங்களுக்கு மகள், அதற்கு பிறகுதான் உங்களுக்கு பொண்டாட்டி.
சுறுசுறுவென்று ஏறிய கோபத்தை தன் கைகளை அழுந்த மூடி கட்டுப்படுத்தியவன், இருக்கக்கூடாது. உனக்கு முதன்மையானவனா நான் மட்டும்தான் இருக்கணும். அவங்க உன்னை பெத்து வளர்த்தவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. எப்போ உன்னை காதலிக்க ஆரம்பிச்சேனோ அப்பவே நீ என்னுடையவளாய் மாறிட்ட. என்னுடைய பொண்டாட்டி அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் நீ உன் பெத்தவங்களை பார்க்கணும். அவங்களுக்கு மகளா இருந்துட்டு நீ என் பொண்டாட்டியா இருக்கக்கூடாது. ஆங்காரமாய் கத்தியவனின் பேச்சை கேட்டவளுக்கு குழப்பம்தான் வந்தது. எதுக்கு இப்படி உளறிக்கிட்டு இருக்கீங்க? பொதுவா காதலி வேற யாராவது ஆண்கிட்ட பேசும்போதுதான் காதலன் பொசசிவா ஃபீல் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்க என்னடானா என் அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கே இவ்வளவு தடை போடுறீங்க. உளறுறேனா? நீ எப்படி வேணா வச்சுக்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான் நித்திலா, உனக்கு நான் மட்டும்தான் முதன்மையானவனா இருக்கணும். உன்னுடைய முழுமையான காதல், பாசம், கோபம் இப்படி எதுவா இருந்தாலும் எனக்கு எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும். உன்னுடைய பார்வையை மாத்திக்க, எனக்கு பிறகுதான் மற்றவங்க அப்படின்னு பார்க்க ஆரம்பி. அது உன்னை பெத்தவங்களா இருந்தாலும் சரி, புரிஞ்சுதா? அவனுடைய காதல் அப்படித்தான் இருந்தது. மிக மிக வன்மையாக, தீவிரவாதத்தோடு, முரட்டுத்தனமாக அவளை அப்படியே தனக்குள் அடக்கி வைத்து விட வேண்டும் என்ற பிடிவாதம் நிறைந்ததாக அவனுடைய காதல் இருந்தது. அவனுடைய அந்த காதல் அவளுடைய அடிவயிறை ஜில்லிடச் செய்தது. ஒரு மனம் அவனுடைய வெறித்தனமான இந்த காதலில் மூச்சு திணற திணற சுகமாக மூழ்கி போனாலும் அவளுடைய இன்னொரு மனமோ இந்த தீவிரவாத காதலைக் கண்டு பயந்து நடுங்கி போனது. இவனுடைய காதலில் இருக்கும் பிடிவாதம் எங்கு சென்று முடியுமோ என்று மனதிற்குள் ஒரு அச்சம் எழுவதை அவளால் தடுக்க முடியவில்லை. அது நான் தான் உங்களுடைய மனைவி அப்படிங்கிறதை எப்படி மறுக்க முடியாதோ அதே மாதிரி தான் நான் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு பொண்ணு அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. நாளைக்கு நமக்கு கல்யாணமாகி நான் உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு மனைவியாக மட்டும் இருக்க முடியாது. உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு மருமகளா, உங்கள் தாத்தா பாட்டிக்கு ஒரு பேத்தியா, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவா, இப்படி பல கடமைகள் எனக்கு இருக்குது. அதே மாதிரி தான் என் அம்மா அப்பாவுக்கு ஒரு மகளா எனக்கும் சில கடமைகள் இருக்குது. அவள் பொறுமையாக எடுத்து கூறிக்கொண்டிருக்க, உன்னுடைய கடமை எதையுமே நான் மறுக்க மாட்டேன். நீ அதை செய்யக்கூடாதுன்னு தடுக்கவும் மாட்டேன். சொல்லப்போனால் உன் கூடவே இருந்து உன் கடமைகளை சரிபாதியை நான் ஏத்துக்குவேன் என்றான் பட்டென்று. அப்புறம் எதுக்கு என்னை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு பின்னாடியே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி என் அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் தடுத்தீங்க? நான் ஒன்றும் நீ உன் பெத்தவங்க கூட பேசுகிறதை தடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஃபோன் பண்ணலை. உண்மையிலேயே நான் உன்னை மிஸ் பண்ணினேன். இந்த ஆஃபீஸில் ஒவ்வொரு பொருளும் உன்னை ஞாபகப்படுத்துச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் நினைப்பில் தான் இருந்தேன். உன் குரலை கேட்டாலாவது கொஞ்சம் நல்லாயிருக்குமேனு தான் உனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணினேன். ஆனால் இப்போதானே தெரியுது, நான் தான் பைத்தியக்காரன் மாதிரி உன்னை நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறேன். நீ அங்கே ஜாலியாக உன் அம்மா அப்பாவை கொஞ்சிக்கிட்டு என் நினைப்பே இல்லாமல் இருந்திருக்க. நான் தான் கேனையன் மாதிரி உனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி உன்னை தொல்லை செய்திருக்கிறேன். அவள் தன்னை தேடவில்லை என்ற நினைவில் அவன் கோபமாக பேசினான். அவன் சுமற்றிய குற்றத்தில் அவளுக்கு சற்று எரிச்சல் எட்டி பார்த்தது.
என்ன, நான் இவரை நினைக்கலையா? அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தாலும் என் நினைப்பு இவரை சுற்றித்தானே இருந்துச்சு. நொடிக்கு பத்து முறை ஃபோன் செய்தாலும் ஒவ்வொரு முறையும் ஆசையோட தானே இவர்கிட்ட பேசினேன். ஏதோ டென்ஷன்ல தொல்லை அது இதுன்னு பேசிட்டேன். அதுக்காக நான் இவரை மிஸ் பண்ணலேன்னு ஆகிடுமா? மனதிற்குள் பொரிந்து தள்ளியவள் வெளியே, ஆமா எனக்கு உங்க நினைப்பு சுத்தமா இல்லை. உங்களை பத்தின நினைப்பே இல்லாம அங்க எங்க வீட்டில் ரொம்ப ஜாலியா இருந்தேன். உங்க மேல ஆசையே இல்லாம தான் ஒரு நாளைக்கு நீங்க நூத்தி இருபது முறை கால் பண்ணினாலும் அப்புறம் எப்போ பண்ணுவீங்கன்னு ஆசையோட காத்திருந்தேன். உங்க மேல காதல் இல்லாம தான் நீங்க கோபமா ஃபோனை கட் பண்ணின உடனே உங்களை சமாதானப்படுத்தணும்னு என் அம்மா அப்பா கிட்ட பொய் சொல்லிட்டு ஓடி வந்தேன். மூக்கு விடைக்க ஊடலோடு அவனிடம் சண்டை பிடித்தவள் தனது இருக்கைக்கு சென்று அமர்ந்து விட்டாள். அவளுடைய ஊடலோடு கலந்த இந்த கோபம் அவனை ரசிக்க வைத்தது. அவளும் தன்னை தேடியிருக்கிறாள் என்ற நினைவு அவனுடைய மனசுணக்கத்தை போக்கடித்தது. பாவம், அவள் கூட ரொம்பவும் சண்டை போட்டுட்டோம். எனக்காக அடிச்சு பிடிச்சு ஓடி வந்திருக்கிறா. திரும்பி அவளை பார்த்தால் அவளோ கோபத்தில் மூக்கு நுனி வரை சிவந்து போய் அமர்ந்திருந்தாள். ஏய் பொண்டாட்டி, அவன் கூப்பிட்ட மறுநொடி டொக் டொக் என்று கீபோர்டை தட்ட ஆரம்பித்தாள். பேபி உன்னைத்தான், அவன் மீண்டும் அழைக்க அவளிடம் பதிலில்லை. கோபத்தில் புசுபுசுவென்று மூச்சு வாங்கியபடி கீபோர்டை போட்டு தட்டு தட்டு என்று தட்டி கொண்டிருந்தாள் நித்திலா. குட்டிமா, மென்மையாய் அவன் அழைக்க அவ்வளவுதான். அடுத்த நொடி அவள் டேபிள் மேல் இருந்த பென் ஸ்டாண்ட் ஒன்று இவனை நோக்கி பறந்து வந்தது. ஐயோ அம்மா, அலறியபடியே அதை அழகாக கேட்ச் பிடித்தவன், என் குட்டிமாவுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம்? மாமா ஏதோ தெரியாம பேசிட்டேன், சாரிடி குட்டிமா. அவள் அவனிடம் மன்னிப்பு கேட்ட நிலை மாறி அவன் அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான். வாயை மூடுங்க, குட்டிமா புட்டிமான்னீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. வழக்கம் போல் அவனுடைய குட்டிமா என்ற அழைப்பில் மயங்கிய மனதை அடக்க தெரியாமல் அவனிடமே சீறினாள் அவனுடைய குட்டிமா. தான் குட்டிமா என்று அழைத்தால் அவள் மயங்கி விடுவாள் என்பதை அந்த கள்வனும் அறிந்துதான் வைத்திருந்தான். வசீகரமான புன்னகையுடன் அவளை நெருங்கியவன் நாற்காலியில் அமர்ந்திருந்தவளை அப்படியே அலேக்காக தூக்கி கொண்டு தனது ஓய்வறையை நோக்கி நடந்தான். ஏய் என்னடா பண்ற, என்னை விடு. கால்களை உதறியபடி அவன் பிடியிலிருந்து திமிர அவன் இன்னும் நெருக்கமாக அவளை தான் மார்போடு இறுக்கினான். விடுடா பொறுக்கி. அவள் மேலும் திமிர அவளுடைய அலகுகள் அவன் மீது எசகு பிசகாக மோதி அவனை இம்சித்தன. அவளோ அதை எதையும் உணரும் நிலையில் இல்லை. கால்களை உதைத்தபடி அவன் பிடியில் நழுவுவதிலேயே குறியாயிருந்தாள். பேபி, இப்படி எசகு பிசகா ஆடி என் மூடை கிளப்பி விடாதே. அமைதியா இருந்தீனா நானே உன்னை இறக்கி விடுவேன். ஒரு மாதிரி குரலில் அவன் கூறவும் தான் அவனுடைய திண்மையான மார்பில் அப்படி இப்படி பட்டு கொண்டிருந்த தன் உடலை கவனித்தாள்.
மூச்சை இழுத்து பிடித்தபடி சிலையாய் சமைந்து விட்டாள் நித்திலா. தன் விழிகளால் அவன் கண்களை சிறையிட்டவள் அந்த சிறையை மீட்கும் எண்ணமில்லாதவளாய் அப்படியே உறைந்திருந்தாள். தன் காலால் உதைத்து ஓய்வறையின் கதவை திறந்தவன் அவளை கைகளில் ஏந்தியபடியே உள்ளே சென்று அங்கிருந்த மெத்தையில் அவளை கிடத்தினான். அவன் தன்னை படுக்கையில் கிடத்தவும் தான் அவள் சுயநினைவுக்கே வந்தாள். ஏய், என்ன பண்றீங்க? சிறு கூச்சலுடன் எழ முயற்சித்தவளை எழவிடாமல் தடுத்து அவளருகே சரிந்து படுத்தவன், நீதானேடி வாயை மூட சொன்ன, அதுதான் என் வாயால உன் வாயை மூடலாம்னு என்றபடியே அவள் இதழ்களை நோக்கி குனிய, டேய் தள்ளி போடா போ பதறியபடியே அவனை பிடித்து தள்ளி விட்டாள் அவள். தள்ளி விடாதேடி, சின்ன கட்டில்தான், அப்புறம் நான் கீழே விழுந்துடுவேன். அவள் தள்ளிய வேகத்தில் கீழே விழுந்து விடாமல் இருப்பதற்காக அவளது தோளை இறுக பற்றியபடி அவன் கத்தினான். கையை எடுடா, முதல்ல என்னை அங்கே இங்கேன்னு தொட்டு பேசுறதை நிறுத்து. எனக்குத்தான் உன் மேல ஆசை இல்லைல்ல, உன்னை பத்தின நினைப்பு இல்லை, அப்புறம் எதுக்கு என்னை தொட்டு பேசுற? தன் தோளிலிருந்த அவனது கரங்களை பிடித்து முரட்டுத்தனமாக தள்ளிவிட்டபடி அவள் கூற, சாரிடி குட்டிமா, உன் மாமா தெரியாத்தனமா பேசிட்டான். என் குட்டிமாவுக்கு இந்த மாமா மேல நிறைய ஆசை இருக்கு, நிறைய நிறைய காதல் இருக்கு, போதுமா? அவன் ஏதோ சிறு குழந்தையை கொஞ்சுவது போல் அவளை கொஞ்ச, அவனது கொஞ்சலில் உண்மையாலுமே குழந்தையாய் மாறிய அந்த வளர்ந்த குழந்தை போதாது என்று தலையாட்டியது. என் குட்டிமாவுக்கு இன்னும் என்ன வேணுமாம்? இந்த மாமாவை மன்னிக்க கூடாதா? என் பேபி இப்போ அழகா சிரிப்பாங்க பாருங்க என்றபடியே தன் மூக்கு நுனியால் அவள் கழுத்தில் குறுகுறுப்பு மூட்ட, தன் இரு கைகளாலும் அவன் தலைமுடியை பிடித்து இழுத்து தன் முகத்தை காணச் செய்தவள், நீ ஒன்னும் என் மாமா இல்ல என்றுரைக்க, அப்புறம் என்னவாம்? அவள் கன்னங்களை வருடியபடியே அவன் வினவினான். சொல்ல மாட்டேன் போ, நான் தான் உன் மேல கோபமா இருக்கேன்ல, அதனால சொல்ல மாட்டேன். செல்ல ஊடல் கொண்டு சினுங்கலாய் தலையாட்டியவள் அவ்வளவு அழகாக இருந்தாள். அவளது ஊடலில் தன்னை தொலைத்தவன், இல்லையே, என் குட்டிமாவுக்கு இந்த மாமா மேல கோபம் இல்லையே, இந்த அழகான உதடு பொய் சொல்லுது என்றவனின் விரல்கள் அவளது கீழுதடை அழுந்த பற்றியது. நீ ஒன்னும் என் மாமா இல்ல. அவன் விரல்களை அவள் விலக்க முயல முடியாது போகவும், விடுடா என்று அவன் நெஞ்சிலேயே இரண்டடி போட்டாள். ராட்சசி! அவள் இதழை விடுவித்தவன், இப்படித்தான் உன் புருஷனை போடா வாடான்னு கூப்பிடுவியா? அழகா மாமான்னு கூப்பிடலாம்ல? அவன் தன் மனதிலிருந்த நீண்ட நாள் ஆசையை அவளிடம் தெரிவிக்க, ம்ஹும் தலையாட்டினாள் அவனுடைய செல்ல ராட்சசி. அவளுடைய கோபம் எப்பொழுதோ பறந்து போயிருந்தது. ஹே ஹே ப்ளீஸ் டி, நீ என்னை மாமான்னு கூப்பிடணும்னு எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா? உன் ஃப்ரெண்ட் சுமித்ரா கூட கௌதமை மாமான்னு தான் கூப்பிடுவா தெரியுமா? தன் கையசைவிலேயே பல கட்டளைகளை நிறைவேற்றி பழகிய அந்த மிக பெரும் தொழிலதிபன் அந்த ஒற்றை வார்த்தைக்காக அந்த சிறு பெண்ணிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான்.
மாமான்னு எல்லோரும் தான் கூப்பிடுவாங்க. என் ஆதுவை நான் ஸ்பெஷலா கூப்பிட வேண்டாமா? அவன் சட்டை காலர் பட்டனை பிடித்து திருகியபடி அவள் வினவ, அவன் நிலையை பற்றி சொல்லவும் வேண்டுமா? மயங்கி கிறங்கி போனவனாய், அப்படி என்ன ஸ்பெஷலா கூப்பிடுவ? அவன் விரல்கள் அவள் காது மடலை மென்மையாக நீவி விட ஆரம்பித்தன. சொல்லட்டுமா? அவள் புருவம் உயர்த்த, சொல்லு கிசுகிசுத்தான் அவன். அத்தான் அவள் கூறியே விட்டாள். முகச்சிவப்பும் நாணமும் முகத்தில் போட்டி போட மென்மையும் காதலும் அவள் குரலில் தாண்டவமாடின. ஒற்றை வார்த்தையில் ஒற்றை அழைப்பில் காதலை உணர்த்திவிட முடியுமா? தன் உள்ள காதல் மொத்தத்தையும் ஒற்றை சொல்லுக்குள் அடக்கி அந்த காதலுக்கு உரியவனிடம் பிரயோகிக்க முடியுமா? முடியும் என்றது அவளுடைய அந்த ஒற்றை அழைப்பு. ஏற்கனவே அவள் மீது காதல் பைத்தியமாய் இருப்பவன் இப்பொழுது பித்தாகி போனான். அந்த பித்தை அதிகப்படுத்துவது போல் அவள் மேலும் பேச ஆரம்பித்தாள். அத்தான், என் ஆது அத்தான். நான் மாமான்னு நிறைய பேரை கூப்பிட்டிருக்கிறேன். ஆனால் அத்தான்கிற வார்த்தையை என் கணவருக்காக மட்டுமே பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்தேன். எப்படி என் மனசும் என் உடலும் என் வருங்கால கணவனுக்காக மட்டும்தான்னு கட்டுப்பாடோட இருந்தேனோ அதே மாதிரி தான் அத்தான்கிற இந்த வார்த்தையும் என் வருங்கால கணவருக்கு மட்டும்தான் உறுதியாக இருந்தேன். கல்யாணம், புருஷன், காதல் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்ட நாள்ல இருந்து இத்த இந்த அத்தான்கிற வார்த்தையை என் வருங்கால கணவனான உங்களுக்காக சேமிச்சு வச்சிருக்கிறேன். இது வெறும் வார்த்தை இல்லை அத்தான். இது என்னுடைய காதல், என்னுடைய உயிரோட சத்தம், உங்களுக்காக துடிக்கிற என் இதயத்தோட துடிப்பு. அத்தனை காதலோடு கூறியவளை பார்த்தவன் அவளுடைய காதலில் அப்படியே ஆடி போய்விட்டான். அத்தான் என்ற அழைப்பிற்கு பின்னால் அவளது இவ்வளவு வருடத்தினுடைய காத்திருப்பும் காதலும் இருக்கும் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. தான் ஒருவரை காதலிக்கிறோம் என்பதை விட தான் ஒருவரால் காதலிக்கப்படுகிறோம் என்பது லட்சம் கோடி மகிழ்ச்சியை வாரி இறைக்கும். அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தான் ஆதித்யன். Thanks D. அவனுக்கு அதற்கு மேல் பேச வார்த்தைகள் வரவில்லை. அதே மாதிரி என்னை தவிர உங்களை வேறு யாரும் அத்தான்னு கூப்பிடக்கூடாது. நான் மட்டும்தான் கூப்பிடுவேன். சுட்டு விரலை நீட்டி அவள் எச்சரிக்க, நிச்சயமாடி, வேற ஒருத்தர் கூப்பிடுறதுக்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன். இந்த ஆதித்யனும் இந்த அழைப்பும் என் குட்டிமாவுக்கு மட்டுமே சொந்தமானது. மென்மையாக அவள் நெற்றியில் இதழ் பதித்தான் ஆதித்யன். ஹலோ பாஸ், போதும் எழுந்துறீங்க. இதுதான் சாக்குன்னு ஹாயா என் மேலே படுத்துக்கிட்டீங்க. அவள் கழுத்தில் வாசம் பிடித்தபடி சுகமாய் அவள் நெஞ்சுக்குழியில் முகம் புதைத்திருந்தவனை பார்த்துதான் அவ்வாறு கூறினாள் நித்திலா. இன்னும் கொஞ்ச நேரம் டி. அவன் இன்னும் ஆழமாய் மூச்சை இழுத்து சுவாசிக்க குறுகுறுத்த மனதை அடக்கி கொண்டு, யாராவது வந்துட போறாங்க அது எச்சரித்தபடியே அவன் முகத்தை வலுக்கட்டாயமாக தன் மார்பிலிருந்து நிமிர்த்தினாள். சரியான இம்சைடி நீ. புலம்பியபடியே நிமிர்ந்தவனின் பார்வை பெண்ணவளின் மென்மைகளின் மீது மொய்த்தது.
அவன் அவளை கட்டிலில் கிடத்திய போதே அவளுடைய துப்பட்டா அவளிடமிருந்து விடை பெற்று ஓரமாய் சுருண்டு ஓடிவிட துப்பட்டா இல்லாத சுடிதார் அதனுடைய வேலையை காட்டிக் கொண்டிருந்தது. அவளுடைய அங்க வளைவுகள் அவனை நோக்கி சரமாரியாக மலர்கணைகளை தொடுக்க திக்குமுக்காடி போனான் அந்த ஆண்மகன். அவன் பார்வையின் மாற்றத்தை உணர்ந்து கொண்டவள் அவசர அவசரமாக தன் துப்பட்டாவை எடுத்து அணிந்து கொண்டாள். ஏண்டி? அவன் ஆட்சேபனை பார்வை பார்க்க, ம் ஆசைதான், முதல்ல நகருங்க. அவனை பிடித்து தள்ளிவிட்டு விட்டு சிட்டாய் பறந்து விட்டாள் நித்திலா.